மழை ஸ்டார்ட் பண்ண போகுது, மழை ஸ்டார்ட் பண்ண போகுது. யாராக இருந்தாலும் பார்த்துக்குங்க, மழை மேகத்தை அப்புறம் பார்க்க முடியாது, ஒரு வருஷம் ஆகும். பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெறி கொண்டு வந்த வேங்கை போல் வரப்போகுது, பார்த்துக்குங்க. வந்துக்கிட்டே இருக்கு, நம்ம நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ஓடிருங்க, ஓடிருங்க. சொன்னானா வந்துடுச்சா? வெறித்தனம் சொன்னேனே, கேட்டீங்களா? கேட்டீங்களா? தண்ணி தெரிச்சு ஓடுகிறது, தெரிச்சு ஓடுகிறது. வார்ந்து ஓடுகிறது சொல்லிடுவோமா? வார்ந்து ஓடுகிறது தண்ணி. இந்தா, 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 இந்தா. நின்றா, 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 நின்றா. அம்மாடியோ.